ஏய், அங்க கேமரா இருக்குது. நாங்க
கொஞ்சம் தள்ளி, உங்களுக்கு இடையூறா இருக்கு, இடையூறா இருக்கு, தள்ளி தள்ளி.
என்னாச்சு என்னாச்சு? ஓகேவா?
ஆ சொல்லாமா? சரியா?
ஓகேவா?
போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தலைவர் எங்களுடைய தாத்தா காமராஜர் அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்று தமிழ்மறை போதிக்கிறது. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை வீணும் கற்கை நன்றே என்கிறார் அவை பெரும்பாட்டி. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்பது தமிழ் மொழியில் இருக்கிற தலை சிறந்த தத்துவம். அப்படி என் மண்ணின் மக்களுக்கு எழுத்தறிவித்த இறைவனாக இருக்கக்கூடிய ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஊழல் லஞ்சமற்ற இந்த மது சாதி மத மோதல்கள் இவை ஏதுமற்ற ஒரு தூய ஆட்சியை தந்த பெருந்தகை. எண்ணற்ற ஏரிகள் குளங்கள் அணைகளை கட்டி நீர்வளத்தை பெருக்கிய நீர் மேலாண்மை வல்லுனர். பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு மேலே திறந்து எல்லோரையும் படிக்க வைத்த ஏந்தல். எண்ணற்ற தொழிற்சாலைகளை கொண்டு வந்து படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெருக்கி நாட்டு மக்களிடையே நிலை வந்த வறுமை ஏழ்மையை போக்கிய பெருமகனார். சொல்லிக்கொண்டே போகலாம், எண்ணற்ற பெருமைகள். இப்படி ஒரு தலைவன் இந்த நிலத்தில் பிறந்தார், வாழ்ந்தார் என்று இன்றைய தலைமுறை நம்ப மறுக்கிற அளவிற்கு வாழ்ந்து மறைந்த ஒரு மகத்தான தலைவர்.
ஒன்பது ஆண்டுகளுக்கு குறைவில்லாது இந்த நாட்டின் விடுதலைக்கு சிறையில் இருந்தவர். அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்து இவர்கள் சாதிக்காத சாதித்த சாதனைகளை எல்லாம் ஒன்பதே ஆண்டுகளில் சாதித்து முடித்த ஆகப்பெரும் சாதனையாளர் நம்முடைய தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். எவ்வளவு உள்ள தூய்மையோடு இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக நேர்மையான் என்று உழைத்தாரோ, அரும்பாடு ஆற்றினாரோ, அதை போல ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான ஒரு எளிய நிர்வாகத்தை அவர் வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள் நாங்கள் இந்த நிலத்தில் கொடுப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம். அவ்வளவுதான். வேற மகிழ்ச்சி.
வாங்க, அப்படி விடுங்க, வழி போயிருங்க, அப்படியே போயிருங்க, அப்படியே போங்க, போங்க, அப்படியே போங்க, பின்னாடி.
நன்றி.